Film to நேரில் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். பழைய திரைப்படங்கள் நீங்கள் நிறைய படம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, குறிப்பாக சொல்லப்போனால் ஏவிஎம் படங்கள்லாம் பார்த்தீங்க, இல்லை எஸ்விசிஆர் நாடகங்களோ இல்லாட்டி கிரேசி மோகன் நாடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காட்சி என்ன வைப்பாங்கன்னா ஒரு கோயிலில் தேங்காய் உடைக்கிற மாதிரி ஒரு காட்சி வைப்பாங்க. குறிப்பாக ஏவிஎம் படத்தில் வந்து பிள்ளையாருக்கு கோயிலில் வந்து தேங்காய் உடைச்சிட்டு சாமி கும்பிட்ற மாதிரி காட்சி வைப்பாங்க. எஸ்விசிஆர் போன்ற நாடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைலாக்கே அப்பா எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு தான் ஒரு பாசிட்டிவ் டைலாக்ஸாக வைப்பாங்க. இது வந்து ஒரு சினிமா சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு. இதையெல்லாம் வந்து உடைத்தவர் யாருன்னா உங்களுக்கே தெரியும், பாலச்சந்தர், பாரதிராஜா, மணிரத்னம் போன்றவங்களாம் இந்த சினிமா சென்டிமெண்ட்டுகள்லாம் உடைத்தாங்க. நீங்கள் ஆயிரத்தில் ஒருவன் ஃபஸ்ட்டு ப படம் பார்த்தீங்கன்னா பிஆர் பந்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து பாசிட்டிவாக கத்திட்டு வருவார், வெற்றி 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 அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கத்திட்டு வருவார். ஏன்னா வந்து ஒரு படம் ஆரம்பிக்கிறப்ப வெற்றின்ற ஒரு குரல் தான் அந்த படத்தை மிகப்பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றதெல்லாம் அந்த காலத்தை நம்பின்னு இருந்தவங்கள கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் வந்து புதுமையாக படம் எடுக்கிறோம்னு சொல்லி எல்லாம் உடைச்சிருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு பாசிட்டிவாக ஒரு படத்தை தொடங்குவது டைட்டில் இருந்து இருக்கணும். ஏன்னா ஒரு டைட்டிலே வந்து ஒரு பாசிட்டிவாக வச்சாதான் மக்களிடம் கொண்டு போய் சேரும். இப்போ நீங்கள் ரஜினி படத்தில் எத்தனை நெகட்டிவ் டைட்டிலே இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், எல்லாமே ஒரு சாமி டைட்டிலாக வரும். முத்தாகட்டும், அருணாச்சலம் ஆகட்டும், வள்ளி ஆகட்டும், இப்போ வர ஜெயிலர்லாம் விடுங்க, அவருடைய அந்த செவன்ட்டி எயிட்டிஸில் வந்து டைட்டில்லாம் பார்த்தீங்கன்னா கழுகு, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், பில்லா, எந்த டைட்டிலையும் வந்து ஒரு நெகட்டிவ் வெர்ஷனே இருக்காது. ஏன்னா டைட்டில் ஒரு பாசிட்டிவாக இருக்க மாதிரி தான் திரு ரஜினி அவர்கள் பார்த்துருப்பார். அந்த டைட்டில் மக்கள் சொல்கிறப்ப அந்த டைட்டிலை சொல்கிறப்பே அவங்க சந்தோஷப்படணும். சகலகலாவலோன்னு இந்த இதுக்கு வச்சார் யாருக்கு, நம்ம கமலஹாசனுக்கு. அதே மாதிரி ரஜினிக்கு முரட்டுக்காலா அப்படின்னு சொல்லி வச்சாங்க. முரட்டுக்காலன்றது ஒரு கம்பீரமான டைட்டில். இப்படி ரஜினியோட படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவாக இருக்கும். நான் அடிமை இல்லைன்னு ஒரு ஒரு வீரத்தினுடைய வேலை நிலையமா அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டு இருக்க வேலையில் தொடர்ந்து வந்து ஒரு நெகட்டிவ் டைட்டில் வச்சதுனால நம்மளோட லைஃபே நெகட்டிவ் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லி இப்போ ஒருத்தர் திங்க் பண்ணிட்டு இருக்காரு. அதற்கான ரெமிடியை வந்து அவர் தேடிட்டு இருக்காரு அப்படின்றது தான் இந்த நிகழ்வு மூலம் நாம் சொல்ல வரக்கூடிய ஒரு செய்தி. யார் உங்களுக்கு சொல்ல வரேன்னு உங்களுக்கே தெரியும். திரு விஜய் ஆண்டனி அவர்கள் உங்களுக்கே தெரியும். ஒரு இசையமைப்பாளராக இருந்து தமிழ் துறையில் உள்ள தன்னந்தனியாக போராடி ஒரு கதாநாயகன் அந்தஸ்துக்கு அவர் உயர்ந்தார், ஒரு தயாரிப்பாளர் உயர்ந்தார். தொடர்ந்து அவருடைய படங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனோடு நகர்ந்ததுனால அந்த ஒரு நெகட்டிவ்லேயே அவர் வந்து அவருடைய இமேஜ் போனதுனால அவருடைய மைண்ட் செட்டப்பே நெகட்டிவாக ஆயிடுச்சான்னு அவர் இன்பில்ட்டாக அவர் திங்க் பண்ணிக்கிட்டு தன்னுடைய மகள் இறப்புக்கு பிறகு அவர் மிகப்பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்ந்துக்கிறார், ஒரு ஜென் நிலைக்கு அவர் நோக்கி நகர்றாரு அப்படின்றது தான் நாம் தரக்கூடிய ஒரு செய்தி. இப்போ வந்து அவர் திரைப்பட விழாக்களுக்கு வந்தார்னா தன்னுடைய இளைய மகளை கையோடு கூட்டிகிட்டு வர்றாரு. திரைப்பட விழாக்களுக்கு வரப்ப ஷூவோ செருப்போ போடாமல் வெறும் காலோடு வராரு.
இப்போ வந்து தான் நடிக்கக்கூடிய நிறைய படங்கள் என்னென்ன படங்கள் இருந்துச்சோ அந்த படங்களுடைய டைட்டில் எல்லாம் மாற்றுங்க, எல்லாத்தையும் ஒரு பாசிட்டிவ் டைட்டிலாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து வற்புறுத்துறதா கூட ஒரு செய்தி இப்போ வந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் விஜய் ஆண்டனி நடித்த படங்களுடைய நீங்கள் ஒரு சும்மா ஒரு பத்து படங்கள் எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், காளி, கொலைகாரன், பிச்சைக்காரன், திமிர் பிடித்தவன், இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் அந்த டைட்டில் எல்லாம், யமன், இந்த மாதிரி எல்லா டைட்டிலும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் ஓட்டி நகர்ற ஒரு டைட்டிலாக இருக்குது. இப்போ வந்து மழை பிடிக்காதவன் அப்படின்னு சொல்லி ஒரு மழை பிடிக்காதவன் ஒரு டைட்டிலில் இப்போ நடிச்சிட்டு இருக்கார் விஜய் மில்டனுடைய டைரக்ஷனில். விஜய் மில்டன் அவர்களை பர்சனலாக கூப்பிட்டு இந்த மழை பிடிக்காதவன் டைட்டிலை மாற்றுங்க, இது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்குது, இனிமேல் வந்து நான் நடிக்கிறது எல்லாமே ஒரு பாசிட்டிவாக ஒரு எனர்ஜிக்காக போகணும், எந்த நெகட்டிவ் நோக்கி நம்ம முதல்ல ஆரம்பிக்கிறோமோ அந்த கதை முடிந்து அது போய் நகர்றப்பையும் நெகட்டிவாக போகுதுன்ற மாதிரி ஒரு தாட் அவருக்கு வந்துருச்சதாகவும் கூட சொல்லப்படுகிறது. அதனால் மழை பிடிக்காதவன்ற டைட்டிலை வந்து மாற்றி ஒரு பாசிட்டிவான டைட்டிலை மாற்ற சொல்லி திரு விஜய் ஆண்டனி வந்து அழுத்தம் கொடுக்கறதா கூட ஒரு செய்தி வலைதளத்தில் சொல்லப்படுகிறது. தன்னுடைய மகள் இறப்புக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இன்பில்ட்டாக தனக்குள் உருவாக்கி கொண்ட விஜய் விஜய் ஆண்டனி மகள் இறப்புக்கு பிறகு நாம் எப்படி வாழ்வியலை செம்மையாக வச்சுக்கணும், பணம் பணத்தை நோக்கி நம்ம ஓடக்கூடாது, நம்ம வந்து குடும்பத்துக்கும் செலவு பண்ணணும். அதனால் தன்னுடைய குழந்தையை என்றைக்குமே வந்து சரிம்மா உனக்கு க வண்டி வாங்கி கொடுத்துட்டேன், கார் வாங்கி கொடுத்துட்டேன், உனக்கு வீடை கொடுத்துட்டேன், உனக்கு பியானோ கிளாஸ் போகிறதுக்கு டிரைவர் வச்சுட்டேன், உனக்கு என்ன ஃபுட்டு செய்து கொடுத்துக்க வேலைக்காரி வச்சுட்டேன், உனக்கு வந்து எவ்வளோ பணம் வேணுமோ அதெல்லாம் பேங்க்கில் வச்சுட்டேன், உனக்கு எனக்கு உயர்தரமான செல்ஃபோன் கொடுத்துட்டேன், உனக்கு எல்லா வசதியும் கொடுத்துட்டேன், நீ பாட்டு உன் வாழ்வியலை வாழ்னா அந்த குழந்தையை செவுத்தை பார்த்தா பேசும். தன்னுடைய சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்வதற்கான தன்னுடைய பேரண்ட்ஸை தேடி அலைய முடியாமல் தான் மன அழுத்தத்தில் தன் மூத்த குழந்தையை பறி கொடுத்த திரு விஜய் ஆண்டனி இளைய மகளுக்கும் அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லா விழாக்களும் கூட்டு போகிறது பாராட்டத்தக்கது. தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஜென் நிலையை நோக்கி அடைந்து இனிமேல் பொறுமையை நோக்கி ஒரு பாசிட்டிவை நோக்கி நகரணும்னு அவரே தன்னைத்தானே மாற்றிக்கொண்டதும் பாராட்டத்தக்கது. இனிமேல் நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் இல்லாமல் புது டைட்டிலில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நோக்கி நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் டிசைட் பண்ணிக்கிறதா சொல்லப்படுற நிகழ்வை கண்டிப்பாக தமிழ் ரசிகர்கள் வரவேற்கிறார்கள். நாமும் அவருக்கு அதனால் வரவேற்பை கொடுப்போம். இந்த யமன், கொலைகாரன், திமிர் பிடித்தவன், காளி போன்ற நெகட்டிவ்லாம் இருந்து நல்ல டைட்டிலை கொடுத்து மக்களை மகிழ்வித்தால் மக்களும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு போய் படம் பார்ப்பாங்க. அது எல்லோருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். மீண்டும் நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.